நம் தலைமுறை எழுந்தது. ராமாபாய் நமக்களித்த வாழ்விது, ராமாபாய் நமக்களித்த வாழ்விது. அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர் மனைவி. 1897 பிப்ரவரி 7இல் பிறந்தார். அன்னை வறுமையிலும் எழுந்து நடந்தார். அம்பேத்கர் எனும் விளக்கை பொத்தி காத்த தாயி, அம்பேத்கர் எனும் விளக்கை பொத்தி காத்த தாயி. இருண்டு கிடந்த சேரிகளுக்கு வெளிச்சம் தந்த பேரொளி, இருண்டு கிடந்த சேரிகளுக்கு வெளிச்சம் தந்த பேரொளி. அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர் மனைவி. அன்னை ரமாபாய் பிறந்தது வாலாட்டெனும் சிற்றூரு. வறுமையில் வாடி திளைத்த தந்தை தாத்ரேவுக்கு பிறந்தவர். இளமையில் படிக்கவில்லை, இன்னல்களை பெருந்தொல்ல. தந்தை கடற்கரையில் சுமை தூக்கும் தொழிலாளி. அந்த தருணத்தில் தான் அவர் தந்தை இறந்தது அன்னைக்கு பேரிடி. அந்த தருணத்தில் தான் அவர் தந்தை இறந்தது அன்னைக்கு பேரிடி. அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர் மனைவி அன்னை ராமாபாய் நமக்கு கிடைத்த தலைவி. இளமையில் திருமணம் பட்ட துன்பம் ஏராளம், இளமையில் திருமணம் பட்ட துன்பம் ஏராளம். பம்பாய் பைகுலா மீன் மார்க்கெட் திருமண மேடையானது. பாபா சாஹிப்பின் வரலாறு அன்றுதானே தொடங்கியது. அவர் வாழ்க்கையில் எழுந்து நடக்க கற்றுத்தந்தது. அன்னைக்கு 4 பிள்ளைகளை பெற்றெடுத்து பறி கொடுத்தது. அம்பேத்கரின் படிப்புக்காக காணிக்கையாய் தந்தது. வரலாற்றில் மறக்க முடியாத துயரம் இது, வரலாற்றில் மறக்க முடியாத துயரம் இது. அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர் மனைவி. கூலி வேலை கிழிந்த சேலை அன்னை பல நாள் பட்டினி கிடந்தது. அம்பேத்கர் பாரிஸ்டர் பட்டம் பெற அதுதானே முன்மொழிந்தது. விடிக்கு முன்னே சாலை ஓரத்தில் சாணி தட்டைகளை பொறுக்கி வந்தாள். ரூபாயின் சிக்கல்களை அம்பேத்கர் ஆய்வை முடித்தார். அந்த தருணத்திலே பிள்ளைகளுக்கு பால் வாங்க தவித்தார். ரமா எப்படி இருக்கிறாய் என அம்பேத்கர் கேட்டறிந்தார். ரமா எப்படி இருக்கிறாய் என அம்பேத்கர் கேட்டறிந்தார். அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர் மனைவி அன்னை ராமாபாய் நமக்கு கிடைத்த தலைவி.
ரம மதங்களை நம்பியவள், அம்பேத்கர் உயர ராப்பகல உழைத்தவள். ரம மதங்களை நம்பியவள், அம்பேத்கர் உயர ராப்பகல உழைத்தவள். ரமா அம்பேத்கரை மதித்தவள், அம்பேத்கர் மதங்களை வெறுத்தவர். தன் பிள்ளைகள் இறந்த செய்தி கூட சொல்ல மறுத்தவள். தாழ்த்தப்பட்டோர் உயர்வுக்காக கொடையளித்த தாயவள். பம்பாய் கல்லூரி மாணவர்கள் பசியை தீர்த்தவள். தன் தங்க வளையலை விற்று மாணவர்கள் பசியை தீர்த்தவள். நம் இனத்தை காத்த அம்பேத்கரின் இணையானவள். நம் இனத்தை காத்த அம்பேத்கரின் இணையானவள். அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர் மனைவி அன்னை ரமாபாய் நமக்கு கிடைத்த தலைவி. அவர் தியாகத்தால் நம் தலைமுறை எழுந்தது. அவர் தியாகத்தால் நம் தலைமுறை எழுந்தது. தலைவி ரமாபாய் நமக்களித்த வாழ்விது. ரமாபாய் நமக்களித்த வாழ்விது. நன்றி.